வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று முன்னாள் நமது திருநாட்டின் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று ஆற்காடு பேருந்து நிலையத்தில் ஏபிஜே அப்துல் கலாம் ட்ரஸ்ட் நிறுவனர் திரு கோபிநாத் அவருடைய தலைமையில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து பூத்தூவி சிறப்பான முறையில் அவரை வணங்கினார்கள். அதைத் தொடர்ந்து மரக்கன்றுகள் கொடுப்பது, பொதுமக்களுக்கு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் திரு பொன் ராஜசேகர் அவர்கள் கலந்து கொண்டு ஏபிஜே அப்துல் கலாம் திருவுருவப்படத்திற்கு பூத்தூவி வணங்கி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார். அவருடன் திரு பரத் அவர்கள் மற்றும் ஆற்காட்டில் உள்ள முக்கிய பிரமுகர்கள், நண்பர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், ஏபிஜே அப்துல் கலாம் ட்ரஸ்ட் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஒன்பதாம் ஆண்டு விழாவை சிறப்பாக அவருடைய நினைவை போற்றி அவருக்கு பூத்தூவி வணங்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. செய்திக்காக ஆற்காட்டிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.